நன்றி. கிராமிய குழுவினருக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள் மற்றும் நன்றிகள்.
போற்றுகின்ற எந்த விழாவாக இருந்தாலும் அந்த விழாவிலே கலந்து கொண்டு துணை முதல்வர்கள் மிகச்சிறப்பாக கருத்துரைகளை வழங்கியிருக்கிறது. பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை, தை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுகவின் சமத்துவ பொங்கல் விழாவிற்கு வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் சிறப்புரையாற்ற வருகை தரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த சிறப்பான சமத்துவ பொங்கல் விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் திரு தாமோ அன்பரசன் அவர்களே, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் திரு செல்வம் அவர்களே, மாநகர கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு எஸ் ஆர் ராஜா அவர்களே, இங்கே அருமையாக கலை நிகழ்ச்சி நடத்திய குழந்தைகளே, கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் முதற்கண்ணுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல அத்தனை பேருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த ஆறு நாட்களாக சென்னையிலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் தொடர்ந்து இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது கொண்டாட்ட நிகழ்ச்சிகள். நான் கடந்த ஆறு நாட்களாக தொடர்ந்து இந்த பொங்கல் விழாவிலே கலந்து கொண்டு மக்களை சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். இன்றைக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்ற நம்முடைய அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதற்கு முன்பு உங்களுக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும். சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பொழுது இங்கே தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தமிழ தமிழக மக்கள் ஒரே மனதாக உதயசூரியன் தான் ஜெயிக்க, கூட்டணி கட்சி தான் ஜெயிக்க வேண்டும், நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் ஜெயிக்க வேண்டும், நம்முடைய தலைவர் தலைமையிலான அந்த கூட்டணி தான் ஜெயிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலும் நம்மை வெற்றி பெற வைத்தார்கள். இங்கே ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி, திருப்பெரும்புத்தூர் தொகுதியிலே நம்முடைய கழகத்துடைய பொருளாளர் அவர்களை கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல, மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சதுக்கு காரணமும் நீங்க தான். அதே போல காஞ்சிபுரம் தொகுதியில நம்முடைய அருமை சகோதரர் செல்வம் அவர்களை இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிய பெருமையும் உங்களுக்கு தான் சேரும். பொங்கல் திருவிழா எந்த இயக்கமும் இவ்வளவு விமர்சையாக இவ்வளவு கொண்டாட்டத்தோடு எந்த இயக்கமும் கொண்டாடுவதில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தான் இதை ஒரு சமத்துவ பொங்கலாக, ஏனென்றால் பொங்கலை எந்த ஒரு ஜாதிக்கும் மதத்திற்கும் எந்த ஒரு பகுதிக்கும், இங்கே அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் சொன்னது போல எந்த ஒரு வட்டத்திற்குள்ளும் சுருக்கிட முடியாது. அனைத்து தமிழர்களுக்குமான திருநாள் தான் இந்த பொங்கல் திருவிழா. எனவே அப்படிப்பட்ட இந்த பொங்கல் திருநாளில் உங்களை எல்லாம் சந்தித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். இன்னும் இந்த பதினாறு பதினாலு மாதங்கள்ல நம்முடைய பிரச்சாரத்தை, கொள்கைகளை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். நம்முடைய தலைவர் அவர்கள் நமக்கு ஒரு டார்கெட் கொடுத்திருக்கிறாங்க. குறைந்தது இருநூறு தொகுதியில நாம் ஜெயித்து காட்ட வேண்டும். நிச்சயமாக அது தமிழ் மக்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. சென்ற முறை இப்பொழுது நாம் பண்பாட்டு திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த நான்கு ஆண்டுகள்ல எத்தனையோ திட்டங்கள், எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருக்கிறோம். பெரிய பெரிய கூட்டங்கள் நடத்த தேவையில்லை, பெரிய பெரிய விழாக்கள், பெரிய கூட்டங்கள் நடத்த தேவையில்லை. தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்தலாம், திண்ணை பிரச்சாரங்கள், ஒவ்வொரு வாக்காளராக சந்திக்கலாம். உங்களுக்குள்ள ஒரு ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாக்காளரையும் வாக்காளரையும் குறைந்தது நான்கு முறையாவது நேரில் சந்திச்சு அவங்களோட உரையாடுங்க. அரசினுடைய சாதனைகளை அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இந்த நான்கு வருடங்கள்ல தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு வீட்டிலையும் யாராவது ஒருத்தராவது நம்முடைய அரசினுடைய திட்டத்துடைய பயனாளிகளாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான்கே நான்கு திட்டங்களை மட்டும் இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நம்முடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பேற்று முதல் கையெழுத்து என்ன போட்டார்னா, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் மகளிர் கிட்டத்தட்ட அறுநூத்தி பத்து கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. நான்கு வருடங்கள் எவ்வளவு பயணங்கள்? அறுநூத்தி பத்து கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க.
இந்த இலவச பேருந்து திட்டம் எங்களை மாதிரி வேலைக்கு போகிற பெண்களுக்கும் காலேஜ் பள்ளி போகிற ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஆயிரம் ரூபாய் வந்து எனக்கு மாதத்தில் சேவ் ஆகுது.
ஒவ்வொரு மகளிரும் மாதந்தோறும் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. பெண்கள் படிக்க வேண்டும். பள்ளிக்கூடம் படிச்சா பத்தாது, உயர்கல்வி ஸ்கூல் படிச்சா பத்தாது, காலேஜ் போய் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும், பெண்கள் வாழ்க்கையில முன்னேறணும்னா புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். அரசு பள்ளியில படிச்சு எந்த காலேஜ்ல போய் எந்த கோர்ஸ் போய் படிச்சிருந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல வைப்பு வைக்கப்படுகின்றது. புதுமை பெண் திட்டம். அதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். இன்னொன்னு, இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்தில் பயன்படுறாங்க. முன்னாடி வேலைக்கு சீக்கிரம் போற பெற்றோர்கள் பசியோட தன்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அனுப்பிச்சிட்டு அதே யோசனையில் இருப்பாங்க, குழந்தைய அனுப்பிச்சமே பசி பசி இருக்குமே, அவன் சாப்பிட்டானா, பசியோடு இருப்பானா, தூங்கிட்டானா அப்படின்னு. ஆனா இன்றைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி மகிழ்ச்சியோடு தங்களோட குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. என்னுடைய குழந்தையை பார்த்துக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கின்ற நம்பிக்கையோடு பெற்றோர்கள் குழந்தைகளை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் இருபது லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. அதே மாதிரி இதற்கெல்லாம் மகுடம் சூட்டுவது போல ஒரு திட்டம். பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை நிறைவேற்றி காட்டினார். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இதை அப்ளை பண்ணதே பாத்தீங்கன்னா, விண்ணப்பிச்சதே பாத்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் மகளிர். இது பரிசீலனைக்கப்பட்டு கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மகளிருக்கும் பதினாறாயிரம் ரூபாய் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல இருந்து இந்த மாதம் வரை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சொல்லுங்க. நிச்சயமாக நம்முடைய தலைவர் சொன்னது போல அவங்க டார்கெட் கொடுத்திருக்கிறார், நிச்சயமாக இருநூறு தொகுதியாவது குறைந்தபட்சம் வெல்ல வேண்டும் என்று. அந்த இருநூறுல இந்த காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்துல ஐந்து தொகுதி, ஆறு ஆறு தொகுதி நிச்சயம் நாம வெல்ல போவது உறுதி என்பதை நீங்கள் மனதில் கொண்டு நம்ம நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பொருளாளர் இந்த பொங்கல் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி மட்டுமே நம்முடைய கண்களுக்கு ஒரே குறிக்கோள் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அரசு பள்ளியில் படித்த பிறகு உயர் பதவிக்கு செல்லவில்லை, இன்றே அவருக்கு களமும் தளமும் அமைத்துக் கொடுத்திருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் சேர்த்து தருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். மூத்த குடிமகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்குகிறார். விடியல் பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்த திராவிட அரசு அல்லவா இது? பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ஏ தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு. ஏ தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, பொங்கலோ பொங்கல்னு பாரு, தமிழர் உழவனுக்கு மணி பலிக்கும் நாடு. வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாரு, தமிழர் உழவனுக்கு மணி பலிக்கும் நாடு.
நன்றி, நன்றி கழக பாடகரே. இட்ட கழக பாடகர் இளையராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
சான்றோரும் எப்பாட்ட முப்பாட்ட எல்லோரும் கொண்டாடும் நாடு. தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு. தை மாதம் பிறந்துருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாரு, நானா பொங்கலோ பொங்கல்னு பாரு.
அல்லல் போட்ட அண்ணாத்த பண்டு இல்ல பண்ணாத்த முட்டடைக்கு முட்டைக்கு நாங்க மூட்டை கட்டு என்னாத்த
ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாரு, நானா பொங்கலோ பொங்கல்னு பாரு.
சம்மதமா.